எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் சூனிய கட்டுக்களை அறுத்தெரியும் எந்திர மந்திரம் இதுதான் இதனுடைய இது கேட்டிருக்கீங்க ஏவலாலையும் பில்லியாலையும் சூனியத்தாலையும் செய்யப்படுறது மாந்திரிகத்தால ஏற்படக்கூடிய போடக்கூடிய கட்டுக்களையும் பாவைகளால் போடக்கூடிய கட்டுக்களையும் எல்லாமே வந்து உடைக்கிற மாதிரியே கொஞ்சம் ஈஸியாகவும் கொஞ்சம் கஷ்டப்படாமல் செய்யற மாதிரி கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க எங்களால் வந்து பணத்தை செலவு பண்ண முடியல எங்களாலே செய்து செய்து நாங்களே வந்து எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான எளிமையான முறையில் ஏதாச்சும் இருந்தால் போடும் கேட்டுருக்கோம் எளிமையான முறையில் உங்களால் வந்து ரொம்ப செலவெல்லாம் கிடையாது சில மூலிகைகள் மட்டும் எடுத்தாவே போதுமானது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லா விதமான மாந்திரிகத்துக்கும் ஒரு செலவுன்னு ஒன்று இருக்குது அந்த செலவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி செய்கிறது எதுக்காக எதுவுமே இல்லாமல் கம்மியாக செய்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா அதிகப்படியான செலவு பண்ணி எல்லா பொருளும் வாங்கி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு வகை அது ஒரு அது ஒரு இதுவாக செய்கிறது எளிமையான முறையில் செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது ஒரு வகையாக செய்கிறது எது எளிமையான முறையில் செய்கிற மாதிரி உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன் மாந்திரிகர்கிட்ட போக முடியாதவங்களும் நீங்கள் இதை செய்து காப்பாற்றிக்கலாம் மாந்திரிகர்கிட்ட போனாலும் அவங்களும் வந்து உங்களுக்கு இதை வந்து சாதாரணமாக செய்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றலாம் சரிங்களா குடும்பத்துக்குள்ள இருக்கிற தொ தொந்தரவுகளும் குடும்பத்தில் வந்து எந்த விதமான செயல்பாடும் செயல்முடியா செயல்படுத்த முடியாத கஷ்டப்பட்டுக்கிட்டு தொழிலில் வந்து கேட்டீங்கன்னாக்கா சில கட்டுக்களால் மந்திரிக மாந்திரிகர்களால் போடப்படைய கட் போடக்கூடிய கட்டுக்களால் வந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்பட்டிருக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக விடுபடுறதுக்கு உண்டான சக்கரம் தான் இந்த சக்கரத்தை போட்டிருக்கோம் இந்த சக்கரத்தை பார்த்து இந்த சக்கரத்தை வந்து தெளிவான எண்ணுக்கள் தான் போட்டிருக்கோம் பாருங்க புரிஞ்சு நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க சரிங்களா இதை செய்ய இது வந்து இந்த தாயத்தை நீங்கள் செய்து போட்டுக்கிட்டாவே எந்த விதமான மாந்திரிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அந்த மாந்திரிக எல்லாத்திலிருந்து இவங்களை காப்பாற்றிக்கலாம் எந்த விதமான மாந்திரிகமாக இருந்தாலும் காப்பாற்றிக்கலாமா ஈஸியாகவே முடியும் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் காளியை வச்சு காளியை வந்து அவங்க வந்து சித்தி பண்ணி அது மூலியமாக மாந்திரிகை செய்கிறாங்க ஒருத்தர் கேட்டிங்களா மலையாள பகவதி செய்கிறாங்க ஒருத்தர் கேட்டிங்களன்னாக்கா மயான ருத்ரனை வச்சு செய்கிறாங்க ஒருத்தரை கேட்டிங்களேன்னாக்கா கா இது நம்ம எத்தனை தேவதைகள் எத்தனை தேவர்கள் இருக்காங்களோ அவங்க சித்தி பண்ணி அவங்க பிரயோகம் பண்ணுது அவங்களுடைய அவங்க வந்து அவங்கள வந்து சித்தி பண்ணி வச்சு அவங்கள வசியம் பண்ணி வச்சு அவங்க மூலிமா அவங்கள தாக்குறாங்க இல்லையா அதிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான சிம்பிளான தான் போட்டிருக்கோம் பாருங்கள் பார்த்து உங்களை காப்பாற்றிக்க தூணுற வழி ஏன்னா கண்ணீரோடு கேட்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து உடனுக்குடனே தீர்வு கொடுக்கணுன்றது என்னுடைய ஆசை எல்லோருக்குமே தான் செய்யணும் அது எல்லோருக்கும் பலிதமும் ஆகணுன்றது எனக்கும் வந்து ஒரு ஆசை தான் எல்லோரும் மாதிரி நான் ஒன்று கடவுள் இல்லையே ஏன்னு கேட்டீங்களாக்கா மனுஷனாக பிறந்தவனுக்கு எல்லாருக்கும் இறப்புன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் அவங்களால் பிடிச்சதளவு மக்களுக்கு நல்லது செய்யணும் மற்றவங்களுக்கும் நல்லது செய்யணுன்ற ஒரு இடத்துல தான் நம்ம போட்டு தரோம் சரிங்க உங்களுடைய வேதனைகள் தீரத்துக்காக உங்களுடைய கஷ்டங்கள் தீரத்துக்காகவும் உங்களுடைய கண்ணீர்கள் தீரத்துக்காகவும் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பல கட்டுக்கள் இருந்து எல்லாமே தொழில் வந்து முடங்கி கிடக்குதா வருமானம் முடங்கி கிடக்குதா குடும்பத்தில் தீராத நோயும் வியாதியும் பிணியும் பீடையும் தரித்திரமும் உங்கள் வீட்டில் பிடிச்சு இருக்குதுங்களா இது எல்லா இடத்துலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழி இந்த நல்ல எந்திரமோ இதனுடைய மந்திரத்தையும் நீங்கள் பிரிவாக்கப்பட்டு ஜெயிச்சிக்கலாம் எடுக்க வேண்டிய மூலிகை வந்து ஒரு அஞ்சு மூலிகையும் ஒரு சில பொருட்கள் கடையிலே கிடைக்கிற மாதிரி பொருள் தான் இப்போ சொல்கிறேன் நான் அதை வாங்கி உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கங்க சரிங்களா இது செய்ய வேண்டியது பாருங்கள் உங்களுக்கு கிட்டவே காட்டுறேன் எந்திரோடைய சக்கரத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க இந்த சக்கரத்தில் எட்டு சோளம் இருக்கும் மேல் பக்கம் பார்த்திங்களாக்கா கீழே இருந்து மேல் பக்கம் வரைக்கும் பாருங்க ஆறு கோடு போட்டிருப்பேன் அஞ்சு கோடு போட்டிருப்பேன் அதை கேட்டிங்கன்னாக்கா கீழே இருந்து மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடு இருக்கும் அந்த இருந்து இந்த பக்கத்து பார்த்தீங்களாக்கா அவங்களுக்கு வந்து ஆறு கோடு இருக்கும் ஆக மொத்தத்தில் பதினோரு கோடு எட்டு இதில் இருக்கும் பதினொன்று என்பது உபஜேஸ்தானம் உபஜயஸ்தான்கிறது வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் எத்தனை கிரகங்கள் உச்ச ஆட்சி புரிஞ்சினாலும் சரி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் மட்டும்தான் அவனை வாரி கொடுத்து வள்ளலாக்கும் புரியுதுங்களா அந்தளவுக்கு வந்து நல்லா வேலை செஞ்சு காப்பாற்றி வழி வழி நடத்துறதுக்காக கெட்ட கிரகமே நீச கிரகமே பதினோரா இடத்துல இருந்தால் கூட சரி அவங்களுக்கு வந்து தட்டுப்பாடுன்றது வாழ்நாள் முழுக்க இருக்கவே இருக்காது அதனால் லக்னத்துக்கு பதினொன்று ராசிக்கு பதினொன்று இல்லை லக்னத்துக்கு போன இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதை காப்பாற்றியே கொடுக்கும் என்னாலும் உங்களை வந்து எத்தனை தெய்வங்கள் கைவிட்டாலும் அந்த தெய்வம் எது நினைச்சா அந்த தெய்வம் வந்து உங்கள் தெய்வம் தேவதை வந்து உங்களை காப்பாற்றியே தீரும் சரிங்களா சரி நம்ம வந்து பதிவுக்குள் போவோம் இந்த சக்கரத்தை போட்டுட்டு இந்த சக்கரத்துக்கு நடுவில் என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா இ இரட்டைப்படையில் வரணும் இரட்டைப்படைன்னு கேட்டிங்கன்னாக்கா நான்கு எட்டு இரண்டு ஆறு பத்து மேலே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு இரண்டு சைபர் வரும் அதுக்கு கீழே பார்த்திங்கனாக்கா பதினொன்று இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வரும் இதனுடைய நம்பர் இந்த நம்பர்களை வந்து போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தாயத்தை வந்து ஒரு செம்பு தகுட்டில் போட்டுக்குங்க ஒரு செம்பு தகுட்டில் போட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களனாக்கா நீங்கள் இந்த எண்ணுக்கள் எல்லாம் இந்த சக்கரத்தை வந்துட்டு அதில் அந்த எண்ணுக்களை போட்டு எழுதிக்குங்க சரிங்க எது எழுதிக்கிட்டீங்க எழுதி முடிச்சு உடனே என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு அஞ்சு மூலிகை மட்டும் சொல்கிறேன் அந்த அஞ்சு மூலிகை மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்துக்கோங்க ஏன்னா அந்த அஞ்சு மூலிகை கூட நீங்கள் ரிஸ்க் எடுத்த எடுக்காட்டு அது வந்து உங்களுக்கு வேலை வந்து செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சரிங்க இதை பார்த்துட்டீங்க இதை எடுத்துட்டீங்க அஞ்சு மூலிகை ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் நான் எட்டி மரத்தினுடைய கொழுந்து அதை கிடையாது துளிர் அதுக்கப்புறம் ஆடு தின்ண்ணாம்பாலையினுடைய துளிர் அதுக்கப்புறம் கமிழ்தும்பை அதனுடைய துளிர் அதுக்கப்புறம் சிறிய நங்கை பெரிய நங்கை இதனுடைய துளிர் எடுத்துக்கங்க அதுக்கப்புறம் என்னக்கா பேய் தும்பைன்னு ஒன்று இருக்குது அதனுடைய துளிரும் எடுத்துக்கோங்க இது மொத்தத்தையும் எடுத்து இந்த துளிரெல்லாம் சேர்த்து வெண்கடுகு சாம்பிராணி இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா இடித்து நல்லா காய வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வெண்கடுகு சாம்பிராணி இருக்குது கற்பூரத்தை போட்டு நல்லா அகில் கட்டை அகில்கட்டை கட்டை இந்த எல்லாம் வந்து சேர்த்து இடித்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுத்து ஒரு இதில் போடுங்க நல்லா போட்டு காய் வச்சுட்டு அந்த மண்பாத்திரத்தில் போட்டு காய் வச்சு போட்டுட்டு கற்பூரத்தை வச்சு அதை சுட்டி அரிச்சிடுங்க சுட்டி அரிச்சிட்டிங்கனாக்கா அது நீங்கள் மையாவும் பிரயோகப்படுத்திக்கலாம் அதை எடுத்து நீங்கள் தாயத்தில் வ இந்த தகுட்டில் வச்சு தாயத்தில் போட்டு நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம் சரிங்களா இதை வந்து நீங்கள் வந்து தாயத்தில் போட்டு இந்த தகுட்டு எழுதி தாயத்தில் போட்டு கட்டிக்கிட்டாலும் அந்த கட்டுக்கள் எந்த விதமான கட்டுக்களாக இருந்தாலும் அது அறுபட்டு போகும் அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா இதுக்கப்புறம் எந்த கட்டு போட்டாலும் உங்ககிட்ட வேலை செய்யாது எந்த கட்டு போட்டாலும் வேலையை செய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த எல்லா மாந்திரிகத்துக்கும் இது ஒரே ஒரு வழியாக கண்டிப்பாக நடக்கும் கேட்டிங்கன்னாக்கா இது நீங்கள் போட வேண்டிய விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா இதை மாட்டு கோமியத்தில் அதை கேட்டிங்களா மாட்டு பசுமாட்டினுடைய கோமியம் பார்த்தீங்களா பசுமாட்டினுடைய கோமியத்தில் வந்து ஒரு வாரம் இதை ஊற வச்சு நீங்கள் போட்டுக்கிட்டா போதும் எடுத்து போடும்போது ஒரு எலுமிச்ச மாயத்தை மட்டும் பலி கொடுத்துங்க எலுமிச்ச மாதத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எடுத்து செஞ்சுக்கலாம் மாந்திரிகம் தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களை யாராக இருந்தாலும் அதை பயன்படுத்தி உங்களை காப்பாற்றிக்கலாம் இதை வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இதை செய்து முடிச்சிட்டிங்க மாட்டு கோமியத்தில் வந்து நீங்கள் ஒரு எட்டு நாள் ஒரு வாரம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டீங்க இதை கட்டி முடிச்ச உடனே என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த உங்களுடைய காலடி மண் எடுத்துக்கங்க உங்களுடைய அதை கட்ட ஆணாக இருந்தால் கா வலது கால் மண் எடுத்துக்கங்க பெண்ணாக இருந்தால் இடது கால் மண் எடுத்துங்க ரெண்டு பேருமே அந்த காலடி மண் எடுத்து ஒரு எட்டு கற்பூரம் மட்டும் அதை சேர்த்துக்குங்க அதோடு சேர்த்துனப்பா உங்கள் தலையை வந்து கரெக்டாக எட்டு முறை தலையை சுற்றி முச்சந்திலேருந்து கொடுத்துட்டு வந்துடுங்க இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த எட்டு நாள் இதை வந்து போட்டு ஊற வைக்கிறீங்க இல்லையா நீங்கள் மாட்டு கோமியத்தில் அந்த எட்டு நாள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது இதை செஞ்சுட்டு மட்டும் வந்துடுங்க அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து கஷ்ட நிலையில் இருக்கிறன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற கஷ்ட நிலையில் இருந்தீங்கன்னாக்கா அதை என்ன பண்ணுங்க கேட்டிங்களா வீட்டு பெருக்கி என்ன பண்ணுங்க உள்ளே இருக்கிற வந்து தூசு தூசோ மண் எது வரதாலும் கொஞ்சமாக எடுத்து அதோட சேர்ந்து எட்டு கருப்புரத்தை சேர்த்துக்குங்க வீட்டை வந்து கரெக்டாக எட்டு முறை சுற்றுங்க வீட்டையே சுற்றி வர வேண்டியதில் வாசலை மட்டும் சுற்றி வாங்க அது கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்பீங்க சார் வீட்டை சுற்றணுன்னு சொல்லிட்டிங்க வீட்டை சுற்றி வரட்டுமா எங்களுக்கு இந்த நியூஸ் இந்த லாஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒன்றா ஜாயின் பண்ணி கேட்டுக்கிறாங்க வீட்டை அதை நான் எப்படி சார் சுற்றுன்னு கேப்பீங்க நீங்கள் வாசலை மட்டும் சுற்றுங்க போதும் அதான் கேட்டீங்கன்னா தலை வாசல் வீட்டுக்கு வெளியே இருக்குதுங்களே அங்கே எதிரிங்க இருக்கிறாங்களே அவங்க பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க அவங்க பார்க்காத மாதிரி ராத்திரியில் செஞ்சுக்கோங்க சரிங்களா அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்களா சுற்றி எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுங்க அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துன்னு போய்ட்டு வெளியில் போய் எங்கே கொல்த்துட்டு வந்துடுங்க நீங்கள் செய்கிறது வந்து எந்த காரணத்தோட மந்திரவாதிகளுக்கு தெரியக்கூடாது மாந்திரிகளுக்கு தெரியக்கூடாது எதிரிகளுக்கு தெரியாத மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துட்டு வந்தீங்களா போதுமான விஷயம் சரிங்க நீங்கள் வந்து இதை போட்டுட்டீங்க இதை போட்டு செய்து முடிச்சோன்னா இதை என்ன பண்ணுறீங்க கழுத்தில் போட்டுக்கலாம் அதே மாதிரி அகில் கட்டிலையோ இல்லைன்னா எட்டி இது நம்ம இருள கட்டிலையோ பழக கூட இந்த நம்பரை போட்டு எழுதி இந்த சொ இது போட்டு என்ன பண்ணீங்கன்னு அந்த சக்கரத்தை போட்டு நம்பரை போட்டு எழுதி வாசலில் மாட்டி வைக்கலாம் பூஜை அறையில் வைக்கலாம் தொழில் ஸ்தாபனத்தில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாபாரம் செய்கிற இடத்துல வச்சுக்கலாம் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க என்ன என் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்காது ஏன்னா நிறைய வேலை இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான விஷயத்தை நான் நான் நீங்கள் அதை செஞ்சு போட்டுக்கோங்க கட்டையை போய் வாங்கிட்டு வந்து நீங்களே கூட வரைஞ்சிக்கலாம் இல்லை ஒரு கட்டையை வாங்கிட்டு அகில் கட்டையோ அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து இருளை கட்டியை வாங்கிட்டு வந்து அதில் இந்த தகுடை போட்டு புதச்சிக்கணும் நான் இதை அதான் கட்டையெல்லாம் இதை இதை வரைஞ்சிட்டு இதை எழுதிட்டு எண்ணுக்கள் எல்லாம் அதிலே போட்டுவிட்டு அந்த கட்டையில் நாலு பக்கம் நாலு ஆணி அடித்து அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து இந்த எட்டினுடைய துளிர் இதெல்லாம் இருக்குது இல்லையா இந்த துளிரெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நான் பண்ணீங்கனாக்கா அதை வந்து மை மாதிரி ஆக்கிட்டு அந்த மையை போட்டு புணுக்கு ஜவ்வாது அப்படின்னு கட்டிங்கன்னாக்கா வெறும் ஜவ்வாது மட்டுமெல்லாம் போட்டு அதை கழுவிக்குங்க கழுவிட்டு நீங்கள் செய்வீங்க இந்த வேலையை சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டிங்க செய்து முடிச்சுட்டு உடனே என்ன பண்ணி இதுக்குண்டான மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் நீங்கள் கேட்டுக்குங்க ஓம் சக்தி பராசக்தி இச்சசக்தி சக்தி கிரிய சக்தி அனைத்து சக்தியும் என்னை காக்க தீயோர் தீயோர் போட்ட கட்டும் திக்கு கட்டும் திசை கட்டும் சுடுகாட்டில் போட்ட சூனிய கட்டும் இடுகாட்டில் போட்ட ஏவல் கட்டும் மரக்கிளையில் போட்ட மந்திர கட்டும் எல்லா கட்டுமே உடைய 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 உடையன்னு சொல்லிட்டு பத்து முறை சொல்லணும் அந்த உடைய உடைய உடையன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க ஓம் நம நம்ம ஓம்ன்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம் கழுத்தில் போட்டுக்கலாம் தொழில் ஸ்தாபனத்தில் வைக்கலாம் எல்லா இடத்துலையுமே நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்காது எல்லா கட்டுக்குமே அருந்து போவோம் ஏன் கட்டிங்களாக்கா இதில் போட்டிருக்கிற எண்கள் வந்து அவ்வோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தெளிவாகவும் நல்லா தான் போட்டிருக்கோம் பாருங்கள் எந்த விதமான மறை வயலில் எலுமிச்சி அடுத்த வைக்கல எந்த விதமான பலியும் கொடுக்கல இதை மட்டும் நீங்கள் செய்து செய்கிற நீங்கள் மட்டும் என்ன பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா எலுமிச்சி மாயத்தை வந்து சக்கரத்துக்கு பலி கொடுத்துக்குங்க எலுமிச்சி மாயத்தில் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தலையை சுற்றி வந்து கிட்ட கீழே வச்சு நசிக்கங்க ஏன்னு கேட்டீங்கன்னா செஞ்சு கொடுக்குறவங்க முதல்ல எலுமிச்ச மாயத்தை போட்டுக்கணும் இதை போட்டுவிட்டு என்ன பண்ணீங்கன்னா மாட்டு கோமியத்தில் போட்டு நீங்கள் ஊற வைக்கிறீங்களா எட்டு நாள் பார்த்து நீங்கள் எடுத்து கட்டிக்கங்க அப்படின்னு கேட்டாக்கா இந்த தகுடை வந்து நல்லா போட்டு கட்டி கெடுத்துட்டு போய் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா நான் சொன்ன மாதிரி அகில் கட்டிலே அப்படின்னு கேட்டால் இருளக்கட்டையை போட்டு கொண்டு போய் வீட்டில் வைக்க ங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா தொழில் ஸ்தாபனத்துல வைங்க இது நீங்கள் செய்கிறது வந்து எந்த காரணத்தோட நீங்கள் மாந்திரிகத்தை இப்போ எங்கே செஞ்சாலும் சரி எங்கே செஞ்சுக்கிட்டாலும் சரி நீங்கள் செய்கிறன்றது மட்டும் மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி செஞ்சு கொடுங்க செஞ்சுக்குங்க தெரிஞ்ச மாதிரி செய்கிறது வந்து இதில் வந்து மாந்திரிகன்றது மாந்திரிகத்தை பொறுத்தவரைக்கும் எல்லார்கிட்டையும் போயிட்டு வெளிப்படையாக செய்கிறது இல்லை மறைமுகமாக செய்து நீங்கள் உங்களை காப்பாற்றி வழியை தான் செஞ்சுக்கணும் அவங்க போகிற கட்டியெல்லாம் உடைக்கணும் அவங்களுக்காகவே போராடி கேட்டுக்கணும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் எதிரிகளோட மாந்திரிகர்கூட நீங்கள் போராடிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி சம்பாரிச்சு சூற திண்டியாங்க அந்த வாழ்து சீக்கிரமாக கொரோனா வந்து சாகுறாங்களோ இந்த இந்த மாதிரி பயத்தில் செத்த போடுவாங்க மாதிரி இருக்குது அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்து இதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வாங்க இது நல்ல நல்ல சக்கரத்தை தான் போட்டிருக்குறோம் நல்ல மந்திரத்தை தான் சொல்லியிருக்கிறோம் இதை நீங்கள் பொறுமையாக பார்த்து செய்துங்க சரிங்களா நம்ம சேனலில் பார்க்குறீங்க நான் போகிறது ஒவ்வொன்றும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருக்குதுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து எல்லா விதமான எல்லா தெய்வ தேவதைகளுக்கு உண்டான கட்டுக்களை உடைக்கிறதுக்கு உண்டான நல்ல ஈஸியான வழியை சொல்லியிருக்கிறேன் நீங்களே செய்து நீங்களே செய்து பயன்பெறலாம் சரிங்களா இன்னொரு நல்ல பதிவுகள் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நான் இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன் சரி